வணக்கம். கவின் யாரும் மறந்துருக்க மாட்டீங்க, மறந்துக்கவும் வாய்ப்பு இருக்குது. எல்லா நியூஸும் ரெண்டு நாள் மூணு நாளில் மறந்துடுறோம் இல்லையா? அடுத்தடுத்த நியூஸ் வந்துட்டே இருக்கு. கவின் அவனை வந்து கொலை பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த கொலைக்கு வந்து கௌரவ கொலைன்னு கௌரவமாக பேர் வச்சுருக்காங்க. எவ்வளோ கேவலமான ஆட்கள் பாருங்கள். ஆனால் அவன் எங்கேயோ போயிட்டான். கவின் எங்கேயோ போயிட்டான். தைரியமாக நின்று வெட்டு குத்து வாங்கி இறந்து போயிருக்கான். வெட்டினவன் தான் பயந்து போயிருக்கான். போலீஸ்க்கு தெரியாதது எதுவுமே இல்லை. அவங்களே பெரிய ஒரு ஆள். அவங்களுக்கு எதை எப்படி மாற்றணும், எதை எப்படி மறைக்கணும்னு தெரியும். பாவம் அந்த பொம்பளை புள்ளைய நம்பி அவன் உயிரே கொடுத்துட்டான். அந்த பொம்பளை புள்ளையும் கடைசியில் மாற்றி மாற்றி பேசுது. அவளோட சூழ்நிலை என்னவோ எனக்கு தெரியாது. இந்த மதம் ஜாதி இதெல்லாம் எங்கேருந்துங்க வந்துச்சு? தினம் இருபத்தி நாலு மணி நேரத்தில் எத்தனை பேரை பார்க்குறோம், எத்தனை பொருள் வாங்குகிறோம், எத்தனை பொருள் சாப்பிட்றோம், எத்தனை பொருள் நம்ம யூஸ் பண்ணுறோம். இதெல்லாம் ஒரு ஒரு மதத்துலேருந்து தாங்க வருது, ஒரு ஒரு ஜாதியிலேருந்து தாங்க வருது. அவங்க அவங்க ஜாதியில் வேணும், அவங்கவுங்க மதத்தில் வேணும்னா அவங்கவுங்க அந்த வேலை பாருங்க. உங்கள் உன் ஜாதிக்கும் உன் மதத்துக்கும் அயன் பண்ணுறவன் தேவைப்படுறான்னு அவன்கிட்ட எடுத்துகிட்டு போய் கொடுக்குறல்ல. உன் ஜாதிக்காரனையும் உன் மதத்துக்காரனையும் அயன் பண்ண சொல்லு. உன் ஜாதிக்காரனையும் உன் மதத்துக்காரனையும் குப்பைல சொல்லு. இதை விட ஒரு பொ பையனுக்கு என்ன வேணும்னு தெரியலங்க. நல்ல பொண்ணு வேணும், நல்ல பையன் வேணும்னு சொல்கிறோம். கை நிறைய சம்பாதிக்கிறான், நல்ல அப்பா அம்மா, நல்ல வேலை. இதை விட ஒரு பையனுக்கு என்ன வேணும்னு தெரியல. இதில் எங்கேருந்து வந்து ஜாதி வந்துச்சுன்னு எனக்கு தெரியல. நான் வேறு மதத்தோட சேர்ந்த பொண்ணுங்க. நான் வந்து இப்போ ஒரு பறையனை கல்யாணம் பண்ணியிருக்கேன். நான் பறையனை கல்யாணம் பண்ணிட்டதில் ரொம்ப பெருமைப்படுறேன். நான் ஒரு பறச்சின்னு சொல்லிக்கிறதுல நான் ரொம்ப பெருமைப்படுறேன். என் பிள்ளைங்களையும் நான் வேறு மதத்துலேயும் வேறு ஜாதிலையும் தாங்க கல்யாணம் பண்ணிக்க சொல்லுவேன், பண்ணி வைப்பேன். யார் வேணால் என்ன வேணால் பண்ணட்டும். கௌரவ கொலை சொல்கிறாங்க பார்த்தீங்களா, வெட்டினா அழிஞ்சிரும்னு நினைக்கிறாங்க. அதுதாங்க தப்பு. வெட்ட வெட்ட நாங்கள் முளைச்சிக்கிட்டே இருப்போங்க.
எத்தனை பேரை கொலை பண்ணுவீங்க, எத்தனை பேரை அடிமையாக வச்சுருப்பீங்க, இன்னும் ஏன் திருந்தாமல் இருக்கிறீங்க? எனக்கு ரெண்டு மூணு தெரிஞ்சவங்க இருந்தாங்க, ஃப்ரெண்டுன்னு சொல்லிக்க விரும்பலை. அவங்க சொல்லுவாங்க, எங்கள் ஊருங்க, எங்கள் ஊருக்காரங்க, எங்கள் ஊரில் வாங்கினதுங்க, எங்கள் ஆளுங்கன்னு. உங்கள் ஆளுங்கன்னா உங்ககிட்டயே பழகுங்க. நான் அவங்கள கட் பண்ணிட்டேங்க. அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்பே வேண்டான்னு நான் நல்லது கெட்டது எதுக்கும் அவங்க வீட்டுக்கும் நான் போகிறதில்ல, என் வீட்டுக்கும் அவங்க வர வேணான்னு சொல்லி நான் கட் பண்ணிட்டேங்க.
அப்போ உங்கள் ஆளுங்க கிட்ட அரிசி வாங்கி சாப்பிடுங்க, உங்கள் ஆளுங்க கிட்ட காய்கறி வாங்கி சாப்பிடுங்க, உங்களுக்குன்னு தனியாக ரோடு போட்டுங்க. இப்போ சுடுகாடு கூட தனியாக இருக்காமே அவங்க இவங்களுக்குன்னு. எனக்கு தெரிஞ்சு அதுக்கும் இடம் இல்லைன்னு சொல்லி சுவிட்சாக மாற்றிட்டாங்க. சுவிட்சு போட்டால் எல்லாரும் ஒரு டம்ளர் அளவுக்கு தாங்க வருவாங்க. ஆமாம், சுடுகாடு கூட இப்போ நமக்கு இல்லாமல் போயிடுச்சு. ஆக்சிடென்ட் ஆகி ரோட்டில் இருந்தால் தூக்கிறதுக்கு குடுகுடுன்னு ஓடி வருவாங்க பாருங்க ஒரு நாலு பேர். ஐயோ நீ என்னை தொடாத, நீ வேற மதத்தோட சேர்ந்தவ, ஐயோ என்னை.